ஜூஸ் கொடுத்து கொலை செய்த காதலிக்கு கேரள நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கிரீஷ்மாவிற்கு மரண தண்டனை அளித்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள். கேரள மாநிலம் பாறசாலை பகுதியில் ஷாரோன் ராஜ் என்ற இளைஞர் கிரீஷ்மா என்ற பெண்ணை உயிருக்கு உயிராக காதலித்து வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபரில் கிரீஷ்மா கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்த விஷத்தால் ஷாரோனுக்கு வாந்தி வந்துள்ளது. அதன் பின் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் பதினோரு நாட்கள் தீவிர சிகிச்சைக்கு பிறகு அந்த இளைஞர் உயிரிழந்தார். அந்த இளைஞரின் குடும்பத்தார் கொடுத்த புகாரின் பேரில் தீவிர விசாரணை வளையத்திற்குள் வந்த கிரீஷ்மா, அவரது தாய், தாய் மாமா நிர்மல் குமார் ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் தன் வீட்டில் பார்த்த ராணுவ வீரரை திருமணம் செய்ய நினைத்து அதற்கு இடையூறாக இருந்த காதலர் ஷாருன் ராஜை வீட்டிற்கு வரவழைத்து பூச்சிக்கொல்லி விஷம் கலந்து கொடுத்து அவரை கொலை செய்ய முயன்றதாகவும் வாக்குமூலம் அளித்தார். இந்த வழக்கு.